வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க என்றால் Ellu Urundai ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் இருக்குது. இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். 200 கிராம் கருப்பு எள்ளு, 200 கிராம் சர்க்கரை, கொஞ்சம் நல்லெண்ணெய், 1.5 தேக்கரண்டி சீரகம், 1.5 தேக்கரண்டி மிளகு. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்கோ பொருட்களை வந்து வறுத்தெடுப்போம். இப்போ முதலாவது வந்து நான் சீரகத்தையும் மிளகையும் வறுத்தெடுக்க போகிறேன். நல்லா அடுப்பை குறைச்சி விடுங்க. அளவான சட்டியில் விட்டு தான் வறுத்தெடுக்கணும், இல்லாட்டி கருகிரும். ஒரு 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா காணும். சீரகமும் மிளகும் வந்து நல்லா வறுபட்டுட்டுது. அடுத்ததாக வந்து எள்ளை வந்து வறுத்தெடுப்போம். எள்ளு வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுபடணும். இப்போ வந்து நல்லா எள்ளு வந்து நல்லா வறுபட்டுட்டுது. அடுத்ததாக வந்து மிக்சியில் போட்டு இதை திரிச்சு எடுக்கணும். இப்போ மிக்சியில் வந்து எள்ளு, வறுத்த எள்ளு, சீரக மிளகு, எடுத்து வச்ச சர்க்கரை. நீங்கள் பனங்கட்டி இருந்தால் பனங்கட்டியும் போட்டு செய்யலாம். என்கிட்ட பனங்கட்டி இல்லை, அதனால் நான் சர்க்கரை போட்டு செய்கிறேன். எல்லாம் போட்டு இப்போ வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்செடுக்கணும். போட்டு அடித்து எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள் எப்படி அடிபட்டு வந்திருக்கண்டு. இது இப்போ வந்து குருணி பதமாக அடிபட்டுருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம், இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் அடிப்போம். இப்போ வந்து நல்ல வடிவாக அடிபட்டுட்டுது. இதை வந்து ஒரு சட்டியில் போட்டுட்டு பார்ப்போம். பாருங்க, ஒரு சட்டியில் வந்து ஒரு ரயில போட்டுட்டேன். இப்போ வந்து இது எனக்கு வந்து இந்த அப்படி அடித்தேன்னா பெருசாக பிடிபடுதில்லை. அதனால் நான் வந்து ஒரு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் நான் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் விட்டு சேர்த்துருக்குறேன் இதில். இப்போ வந்து இதை வந்து வடிவாக பிடிச்செடுப்போம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்செடுக்கணும். பார்த்திங்கன்னா இது வந்து செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய் தான் விட்டு நான் Ellu Urundai செய்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கண்டு.
பார்த்தீங்களென்றால் Ellu Urundai வந்து ரெடி ஆகிட்டுது. இதில் வந்து எனக்கு 200 கிராமுக்கு வந்து மொத்தமாக 15 Ellu Urundai வந்திருக்குது. இது வந்து பிள்ளைகளுக்கு காலமேல சாப்பிட்டு ஸ்கூல் போகிறதுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் உண்டு. கண்டிப்பாக நீங்களுமே செய்து கொடுங்க பிள்ளைகளுக்கு. சரியான ஈஸியாக செய்யலாம். ஒரு 15 நிமிஷம் காணும் இது செய்கிறதுக்கு. 15 நிமிஷம் கூடன்னு சொல்லலாம். இப்போ நான் வந்து இது வந்து எள்ளு பிடிக்கிறதுக்காக ஒரு மேசக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். என்றால் இந்த எள்ளு வந்து எண்ணெய்த்தன்மை இல்லாமல் இருந்தது, அதனால் நல்லெண்ணெய் விட்டேன் நான். நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.